இலங்கை நாட்டின் சூழ்நிலை மாறுமா இருந்தால் எங்களோட கதை வேறு, எங்களோட நிலைமை வேறு, எங்களோட குடும்ப வாழ்வியலே அழிஞ்சிடும். ஆனால் எல்லாத்தையுமே ரிஸ்க் எடுத்து தான் நாங்கள் பேசி கொண்டிருக்கோம், கதைச்சு கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசியம் குறித்து பேசும் பொழுது வந்து என்ன சொல்றது, உங்கள் மீது இருக்கிற என்ன சொல்றது தவறான ஒரு அணுகுமுறை கண்ணோட்டம் எல்லாம் மாறும். நீங்கள் திருப்பி திருப்பி வந்து நீங்கள் வந்து இதை வச்சு விவாத மேடையாக நீங்கள் வந்து இன்னுமே முரண்பாடான கருத்துக்களை வைக்கும் பொழுது வந்து ஒரு தரப்பு வந்து உங்களுக்கு எதிராக தான் செயற்பட ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பிச்சு கொண்டிருக்காங்க. அப்போ இது வந்து நீண்ட கால ஒரு பகையாக மாறும். வணக்க மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் தமிழின் பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக இது வந்து SK VLOG கிருஷ்ணாவுக்கு வந்து அறிவுரை சொல்றது மாதிரி தான் ஒரு வீடியோ. நீங்கள் நினைக்கலாம், நீ அவருக்கு அறிவுரை சொல்றதுக்கு நீ யாரடா என்று கேட்கலாம். நிச்சயமாக ஒரு வீடியோ பதிவு பார்த்தேன் நான். அந்த வீடியோ பதிவில் வந்து ஒரு அம்மா ஒரு ஆள், அவங்களோட வயசுக்கு நான் அம்மாண்டே சொல்கிறேன், அவங்க அம்மா ஒரு ஆள் SK VLOG கிருஷ்ணாவோட வந்து உரையாடுற விதமாக வந்து ஒரு வீடியோ பதிவு. நான் சில என்ன சொல்கிறது வீடியோ கிளிப்ஸ்கள் பார்த்தேன். அதன் அடிப்படையிலேயே இந்த வீடியோ பதிவு அமையிருக்கு. நிச்சயமாக அவங்க தமிழ் தேசியம் குறித்தும் மேதகு குறித்தும் வந்து சில கருத்துக்கள் வச்சுருந்தாங்க. ஓகே, அதை வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் தொடர்பாகவும் சில கருத்துக்கள் வச்சுருந்தாங்க. அதில் எனக்கு சில விடயங்கள் வந்து SK VLOG கிருஷ்ணாவுக்கு பர்சனலாக சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். SK VLOG கிருஷ்ணாவை சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது எல்லாருக்கும் தெரியும். அது நம்ம திருப்பி திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது என்ன காரணம்னு தெரியும், புரியுதா? உங்களை எல்லாருக்கும் தெரியும் ஈழத்தமிழர்களுடைய ஒரு முக்கியமான நிகழ்வுகள். உங்களுக்கு அது திருப்பி நான் பேரை வந்து சொல்ல விரும்பல. அந்த விடயம் தொடர்பாக வந்து SK VLOG Krishna வந்து ஒரு தவறான அணுகுமுறையோடு இருந்ததன் காரணமாக வந்து ஈழத்தமிழர்கள் மத்தியில் வந்து சில என்ன சொல்றாங்க கோபம் உண்டாகினது எல்லாம் உண்மை. ஓகே, தவறு செய்யாத மனிதன் கிடையாது தானே இங்கே. என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் அதுக்காக SK VLOG கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக இவ்வளோ வீடியோ பதிவு செஞ்சிருக்கோம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சரி, அவரோட அறியாமை, அவர் வந்து செய்த தவறுகள்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம். அது எங்களோட யூடியூப் சேனலில் இருக்குது, எங்கள் ரெண்டு யூடியூப் சேனலில் இருக்குது, ஏதோ ஒன்று நீங்கள் பார்க்கலாம். அது அவருடைய வயசு அந்த அடிப்படையில் வந்து அவருடைய என்ன சொல்ற தமிழ் தேசியத்தை தொடர்பாக வந்து அவருக்கு இருக்க அறியாமை தொடர்பாக வந்து அவர் சில தவறுகள் செஞ்சிருக்காங்க. நம்ம உறவு நம்ம பிள்ளைகள்னு சொல்லி மன்னிச்சு விடுங்கன்னு சொல்லி நாங்கள் ஏகப்பட்ட வீடியோ பதிவு செஞ்சிருக்கோம். நிச்சயமாக அது எங்களோட யூடியூப் சேனலில் இருக்குது. நான் இந்த வீடியோ பதிவு செய்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், அந்த அம்மா ஒரு ஆள் சொல்கிறாங்க என்னன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் யூடியூப் செய்கிறாங்க, ஆனால் அவங்களால எந்த மக்களுக்கும் எந்த வித பயனும் இல்லை. ஆனால் நீ எவ்வளோ பேருக்கு உதவி செய்கிறாய், ஆனால் என்ன சொல்கிறாங்க உன்னை யூடியூப் செய்ய விடுறாங்களேன்னு சொல்லி அந்த அம்மா அதில் அந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் முதல் இப்போ கிட்டத்திலே ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருக்கிறேன். இந்த வளர்ந்த யூடியூபர்ஸ், புரியுதா? நான் பேர் சொல்ல விரும்பல, SK VLOG கிருஷ்ணாவோட சேர்ந்த மிகப்பெரிய ஒரு வளர்ந்த யூடியூபர்ஸ் இங்கே இருக்கிறாங்க, விரல் விட்டுலாம். அவர்கள் வந்து நான் உங்களோட வேண்டுகோளாகவே வச்சிருந்தேன்.
இப்பயும் சொல்கிறேன், எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து இந்த கடந்த கால தவறுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் சொல்கிறேன். அது நான் சொன்னதுக்காக உங்களுக்கு ஈகோ இருந்தால் நீங்கள் செய்ய மாட்டீங்க, ஈகோ இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயமாக செய்வீங்க. என்னை பொறுத்த மட்டும் இந்த கடந்த கால வடுக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதுவும் பிரச்சனை, ஈழத்தமிழர்கள் சார்பான ஒரு நிகழ்வு அதுன்னு சொன்னால் உங்களை நீங்கள் நின்றீங்கன்னு சொன்னால், ஈழத்தில் நின்றீங்கன்னு சொன்னால் அந்த நிகழ்வுகளை பதிவு செஞ்சு உங்களோட யூடியூப் சேனலில் போடணும் ஒரு பதிவு. இல்லை நீங்கள் வெளிநாட்டில் ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த விடயம் தொடர்பாக ஒரு வீடியோ பதிவு, உங்களுடைய எண்ண கருத்து பதிவு செய்து போடும். உங்களுடைய தவறுகள் எல்லாமே மறைக்கப்படும். ஈழத்தமிழர்கள் மத்தியில் வந்து உங்கள் மீது ஒரு விருப்பம் உருவாகும். நீங்கள் செய்கிற தவறு இதுதான், தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நீங்கள் வந்து சில தவறுகள் நான் சொன்னேன் திருப்பி திருப்பி தமிழர்கள் ஈழத்தமிழர்களுக்கு முக்கியமான நிகழ்வுல வந்து சில தவறுகள் செய்திருக்கீங்க. அதன் அடிப்படையில் வந்து ஈழத்தமிழர்கள் உங்கள் மீது ஒரு தரப்பினர் வந்து இப்பயும் கோபத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த கோபத்தை வந்து தூண்டுற மாதிரி செயற்படாமல் நம்ம வந்து சரி ஓகே நாம தமிழன் தானே, தமிழர்கள் சார்ந்த வீடியோ பதிவுகள், தமிழர்களுடைய பிரச்சனைகள், அதில் அதுகள் அனைத்தையுமே பேசுறதுக்கான முற்படணும். என்னை பொறுத்த மட்டிக்கு அதை தான் நான் என்னுடைய கருத்தை வைக்கும் பொழுது வந்து தவறு செய்யாத மனிதன் கிடையாது. வைக்க நீங்கள் திருப்பி திருப்பி தமிழ் தேசியம், தமிழர்களுடைய உணர்வு சம்பந்தமான வீடியோ பதிவுகள் செய்யும் போது வந்து உங்கள் மீது வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஒரு விருப்பம் அன்பும் திருப்பியும் வரும். நான் சொன்னதுக்காக நீங்கள் செய்யக்கூடாதுலாம் கிடையாது, நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த வீடியோ பதிவில் வந்து மேதகு தமிழ் தேசியம் அந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் தொடர்பாக அந்த அம்மாவோட சேர்ந்து ஒரு உரையாடல் வச்சுருந்தீங்க. உண்மையாகவே இது சில மனவேதனையும் இருந்தது. தெளிவோண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, நாங்கள் ஆரம்பம் தொட்டு தமிழ் தேசியம் தொடர்பாகத்தான் குரல் கொடுத்துக்கொண்டு வரோம். நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு நீங்கள் நினைக்கிறீங்களா நாங்கள் வீடியோ போடுறோம் இவங்க காசு சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை. நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து வீடியோ போடும் பொழுது எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட கொலை மிரட்டல்கள், ஏகப்பட்ட சிக்கல்கள் எல்லாத்தையுமே சமாளித்து திருப்பி திருப்பி நாங்கள் வீடியோ பதிவு செய்கிறோம்னு சொன்னால் தமிழ் தேசியத்துக்காக. நீங்கள் நினைக்கிறீங்க என்ன உதவி யாருக்குமே பிரயோசனம் இல்லைன்னு சொல்லி தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து கவர்மெண்ட், அதாவது அரசாங்கத்தை நாங்கள் இப்போ ஒரு எம்பிக்கு சார்பாக ரெண்டு வீடியோ பதிவு செய்கிறோம்னா அவங்களுக்கு தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு சார்பாக தான் வீடியோ பதிவு செய்வோம். அவர் புதிதாக வந்தவர், தமிழ் தேசியத்தை பேசினவர், அதுக்காக அவருக்கு ஆதரவாக நின்று அவரை ஒரு எம்பி ஆக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. நான் மட்டுமில்லை, எங்களுடைய என்ன சொல்ற யூடியூபர்ஸ், யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் பெரும்பான்மையானவர் அவருக்காக என்ன சொல்ற ஆரம்பத்தில் வந்து முழுமையாக செயற்பட்டாங்க. புரியுதா? உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறோம். அப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு எல்லாருமே சேஃபாக வந்து யூடியூப் சேனல் செய்கிறீங்க. உங்களுக்கு வந்து என்றைக்குமே நீங்கள் ஒரு பிளாக் சேனல் செய்கிறீங்க, நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, ஓனாக ஊன்றீங்க, உங்களுடைய வாழ்வியல் சம்மந்தமாக வீடியோ பதிவு செய்கிறீங்க, நீங்கள் சேஃப்.
நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் வந்து எந்த நேரமும் தமிழ் தேசியம் குறித்து, தமிழர்கள் குறித்து, தமிழருடைய பிரச்சனை குறித்து பேசுகிறோம். நாங்கள் எங்களுக்கு தற்செயலாக வந்து இலங்கை நாட்டின் சூழ்நிலை மாறுமா இருந்தால் எங்களோட கதை வேறு, எங்களோட நிலைமை வேறு, எங்களோட குடும்ப வாழ்வியலே அழிஞ்சிடும். ஆனால் எல்லாத்தையுமே ரிஸ்க் எடுத்து தான் நாங்கள் பேசி கொண்டிருக்கோம், கதைச்சு கொண்டிருக்கிறோம். கொஞ்சமாவது கருத்து வைக்கும் பொழுது மனவேதனைப்படுத்தாமல் வைக்கணும். எங்களை நீங்கள் உண்மையாக கொஞ்சம் யோசிங்க. இலங்கையின் அரசியல் சூழல் மாறுமா இருந்தால் எங்களோட நிலைமை என்னன்னு யோசிங்க. தமிழர்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் அனைத்து யூடியூபர்ஸ்கள் நிலைமை என்னன்னு யோசிங்க. எல்லாமே உங்களுக்கு தெரியும், கடந்த காலம் என்ன நடந்தான்னு தெரியும். அப்போ நீங்கள் திருப்பி திருப்பி நம்ம வந்து இந்த சுயநலத்தோட செயற்படலை. இங்கே யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் யாருமே சுயநலத்தோட செயற்படலை. எல்லாருக்கும் ஒரு தமிழ் தேசிய உணர்வு இருக்குது. அப்போ அதை தான் நான் உங்களுக்கு ரிக்வஸ்டாக வைக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவும் என்ன சொல்ல ஒரு சில வீடியோக்கள் இப்போ டெய்லி நாங்கள் இப்போ நான் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா பற்றி ஒரு போன மாதம் காய்ச்சிருப்பேன் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வீடியோ பதிவு செய்கிறேன். அது முக்கியமான விடயம் என்றால் மட்டும்தான் பதிவு செய்வேன். தமிழ் தேசியம் குறித்து இப்போ எவ்வளோ இப்போ சமீபத்தில் செம்மணி தொடர்பாக ஒரு வீடியோ பதிவு, உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு பண்ணலாம். நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறீங்க, மேதகு பற்றி பேசுகிறீங்க, ஒரு வீடியோ பதிவு செய்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? வளர்ந்த யூடியூபர்ஸ்க்கு என்ன பிரச்சனை? நான் ரிக்வெஸ்ட் பண்ணி நேரே கேட்குறேன், நீங்கள் பேசுங்க. நீங்கள் பேசினாப்பா அது ரீச் ஆகும். அது உங்களோட புள்ளையோ சரியோ, நீங்கள் அடிக்கடி தமிழ் தேசியம் குறித்து பேசும் பொழுது வந்து என்ன சொல்கிறது, உங்கள் மீது இருக்கிற என்ன சொல்கிறது தவறான ஒரு அணுகுமுறை கண்ணோட்டம் எல்லாம் மாறும். அப்போ நீங்கள் வந்து எங்களோட யூடியூபர்ஸை வந்து விமர்சிக்கிறதை விட்டுட்டு, என்னை பொறுத்தவரை இது நான் தாழ்மையான கருத்து. நான் வந்து எஸ்கேக்கு எதிராகவும் இல்லை, ஆதரவாகவும் இல்லை. நான் வந்து யாருக்கும் பயப்படுறதும் கிடையாது. எனக்கு மனசு கொண்டு படுதுன்னு சொன்னால் அது யாருக்கும் ஜால்ரா அடிக்காமல் வீடியோ பதிவு செய்கிறோம். நான் வந்து எஸ்கேக்கு ஒரு ரிக்வெஸ்டாக வைக்கிறேன், தமிழ் தேசியம் குறித்து பேசுங்க. நீங்கள் வளர்ந்த யூடியூபர்ஸ், நான் எஸ்கேக்கு மட்டும் இல்லை மற்ற யூடியூபர்ஸோட பேருன்னு சொல்லி இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ எல்லாருமே நீங்கள் வந்து தமிழ் தேசியம் குறித்து பேசுறது, நீங்கள் ஒரு யாருமே பேசுகிறே இல்லை. ஓகே, சில நபர்கள் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறாங்க, பேசிக்கொண்டு வந்து ஆபாச வார்த்தைகள் பேசுகிறாங்க. அவர்கள் எல்லாத்தையும் கடந்து போங்க. எல்லாரும் அப்படி கிடையாது, எல்லாரும் அப்படியே கிடையாது. நான் என்னை பொறுத்த மட்டும் நான் அதை தான் சொல்கிறேன், எல்லாரும் அப்படி கிடையாது. நாங்களும் கருத்து வைக்கிறோம், நாங்கள் ஆனால் யாரையுமே அசிங்கப்படுத்தி கருத்து வைக்கிறேன். புரியுதா? நாங்கள் வந்து தவறு சரியாக இருக்கும் பட்சத்தில் வந்து அதை சுட்டி காட்டி சொல்லுவோம். என்னை பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து பேசலாம், தமிழர்களுடைய பிரச்சனை, தமிழர்களுடைய இப்போ சமகாலத்தில் நடக்கிற ஈழத்தில் நடக்கிற பிரச்சனைகள் சம்மந்தமாக பேசலாம். நீங்கள் பேசும் பொழுது வந்து ஈழத்தமிழர்களுக்கோ உங்கள் மீது ஒரு அன்பு வரும். நீங்கள் திருப்பி திருப்பி வந்து நீங்கள் வந்து இதை வச்சு விவாத மேடையாக நீங்கள் வந்து இன்னுமே முரண்பாடான கருத்துக்களை வைக்கும் பொழுது வந்து ஒரு தரப்பு வந்து உங்களுக்கு எதிராக தான் செயற்பட ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பித்து கொண்டிருக்காங்க. அப்போ இது வந்து நீண்ட கால ஒரு பகையாக மாறும். என்னை பொறுத்த மட்டும் நம்ம வந்து நீங்கள் நான் இந்த வீடியோ பதிவு செய்கிறதுக்கான காரணம், அந்த வீடியோ பதிவில் வந்து தமிழ் தேசியம் மேதகு, அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் தொடர்பாக வந்து சில கருத்துக்கள் வந்து உண்மையாகவே முரண்பாடான கருத்து. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கப்பட்ட யூடியூபர்ஸ் யூடியூப் செய்கிறாங்க. ஆனால் உன்னை மட்டும், அதாவது எஸ்கேயால் வந்து பயன் இருக்காம், எங்களால் பயன் இல்லைன்னு சொல்கிறது உண்மையாகவே மனவேதனை தந்தது. அந்த அம்மா சொல்கிற மாதிரி நாங்களும் உதவி வீடியோக்கள் செய்யலாம். ஆனால் அதுக்கு மிகப்பெரிய ஒரு பண தேவை, கட்டாயமாக தேவை. எங்களுக்கு பின்புலத்திலேருந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, யாரும் ஒரு ஆள் கை கொடுத்தா மாத்திரம்தான் எங்களால் உதவி திட்ட வீடியோக்கள் செய்ய முடியும். நாங்கள் வந்து உதவி திட்ட வீடியோ செய்கிறதுக்கு பணம் கோரி ஒரு வீடியோ பதிவு செஞ்சால் நிச்சயமாக அசிங்கப்படுத்துவாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இருக்காது. ஆனால் அது தேவையில்லாத வேலை என்றதால சில யூடியூபர்ஸ் கடந்து போகிறாங்க, நாங்கள் உட்பட. இப்போ நாங்கள் வந்து உங்கள்கிட்ட நாங்கள் இந்த இடத்துல உதவி செய்ய போகிறோம், நாங்கள் ஏகப்பட்ட பேர்கிட்ட கேட்டிருக்கோம். கேட்கும் பொழுது ஒரு 5000 10,000 கூட தாரக்கு யோசிக்கிறாங்க. பட் அது என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய என்ன சொல்ல, எல்லாரையுமே நம்ப இல்லாத அடிப்படையில் சொல்கிறாங்களா என்று புரியல. ஆனால் அதை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை. நாங்கள் எங்களுடைய வருமானத்துக்கு உட்பட்டு அந்த தேவைகளை நாங்கள் அந்த நபர்களுக்கு கொடுத்துருக்கோம். ஏன்னு சொன்னால் ஒரு 5000 10,000 கூட எங்களை நம்பிக்கை இல்லாமல் தராமல் போகிறவர்கள்ட்ட திருப்பி போய் நாங்கள் வந்து உதவி திட்டம் செய்கிறதுக்கு நீங்கள் காசு தர முடியுமான்னு சொன்னால் அது சரி வராது. அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் எங்களுடைய யூடியூப் வார வருமானத்திலேயே எங்களால் முடிஞ்ச சில சில உதவிகள் எங்களை நோக்கி வந்து கேட்குறவர்கள்ட்ட நாங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக சொல்லிக்கோ, நாங்கள் அவ்வளோ பெரிய ஆட்கள் கிடையாது, எங்கள்கிட்ட வார வருமானத்தில் இவ்வளோ தான் எங்களை தர முடியும், எங்களால் இயன்ற உதவி நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அது நாங்கள் வந்து வீடியோவாக பதிவு செய்கிற என்ன சொன்னால் அது சின்ன சின்ன அமௌண்ட்டு, அதை வீடியோவாக பதிவு செய்ய முடியாது. ஆனால் யாருக்காக பயந்தெல்லாம் கிடையாது. நாங்கள் ஒரு ஹெல்பிங் வீடியோ செய்ய போகிறோம்னு சொன்னால் யாரையும் பயப்பட மாட்டோம், வீடியோ பதிவிடுவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அப்போ அதை தான் நான் சொல்கிறேன், அறிவுரையாக சொல்கிறேன். நீங்கள் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்ய போகிறீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னா விட்டுருங்க. நீங்கள் நேர்மையாக வீடியோ பதிவு செய்கிறீங்கன்னா செய்யுங்க, யாருக்கும் பயப்படாமல் செய்யுங்க. அதான் என்னுடைய கருத்து. நீங்கள் நினைக்கலாம் எஸ்கே இவர் வந்து எஸ்கே பற்றி கேட்கிற இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொன்னால் எனக்கு தகுதி இல்லை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு தகுதி இல்லை. நான் ஒரு வீடியோ கண்டென்ட் கிரியேட்டர், அதை ரிவ்யூ ரிப்போர்ட் பண்ணுறவன். அதன் அடிப்படையில் வந்து அவங்க யாழ்ப்பாணம் தொடர்பாக, யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் தொடர்பாக, மேதகு தமிழ் தேசியம் தொடர்பாக பேசியிருந்தாங்க. அது அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட இடங்களில் நான் வீடியோ பதிவு செஞ்சிருக்கேன். அவருக்கு எதிராக எழும்பின பிரச்சனைகள் தொடர்பாகவும் நான் வந்து அவருக்கு ஆதரவாக நின்று சில விடயங்களை வந்து தமிழ் மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக போராடி எவ்வளோ எதிர்ப்புகள் வந்திருந்தாலும் நான் போராடி இருக்கிறேன். நான் வந்து நியாயமாக எது நியாயம் என்று படுதோ அதை நான் பேசுகிறேன். நான் தெளிவாக இந்த கருத்து சொன்னதுக்கான காரணம், இந்த நகர்வை நோக்கி போகலாம், அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போகலாம். நம்ம வந்து பழசையே எந்த நேரமும் பேசி பேசிக்கணும் இருந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக பகை தான் வளரும். என்னை பொறுத்த மட்டும் இதான் என்னுடைய கருத்து. நீங்கள் வந்து இப்போ எஸ்கேக்கு ஆதரவானவர்கள் வந்து நம்ம வந்து தாக்குனா நான் அதை சிரித்து கொண்டு தான் போவேன். என்னை பொறுத்த மட்டும் அதான் என்னுடைய திருப்பி அதுக்காக நீங்கள் தாக்குறீங்கன்றக்கா எஸ்கே கேவலப்படுத்த மாட்டேன். அதே சமயத்தில் எஸ்கே தவறு செஞ்சு அதையும் சுட்டி காட்டி பேசுவேன். அதே மாதிரி எஸ்கே பிளக் கிருஷ்ணாவால் எதுவும் நன்மை நடந்தால் அதையுமே நான் பேசுவேன். எஸ்கே பிளக் கிருஷ்ணாவுக்கு எதிராக எதுவும் பிரச்சனை நடந்தால் அதுக்கும் குரல் கொடுப்பேன். அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் வந்து. புரியுதா?
இல்லைடா இவன் என்னடா இப்படி என்ன சொல்கிறது, எல்லாம் அங்கேயும் இங்கேயும் பேசுகிறான், எனக்கு பயமெல்லாம் கிடையாது. தெளிவாக சொல்கிறேன். நான் வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து யாரையுமே இழிவுபடுத்தாமல் வீடியோ பதிவு செய்யணுன்றதான் என்னுடைய வீடியோ கண்டென்ட். அதன் அடிப்படையில் வந்து நாகரிகமாக ஒரு கருத்து எடுத்து வைப்பேன். நீங்கள் நாகரிகமாக எனக்கு கமெண்ட் பண்ணால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். இல்லை நீங்கள் வம்பிழுக்க போகிறீங்கன்னா அதுக்கு நான் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அந்த ஒரு 5 ஐடி வம்பிழுப்பாங்க டெய்லி. இப்போ வாரதில்லை. எனக்கு என்ன இறங்கிட்டாங்களா என்னன்னு புரியலை. நிச்சயமாக நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் இல்லாமல் நாங்கள் கிடையாது. நீங்கள் வந்து வீடியோ பார்த்து நீங்கள் எங்களை பேசினா மட்டும்தான் நாங்கள் வளர முடியும். நிச்சயமாக நண்பிகளாக யாருன்னு தெரியலை. எங்களை வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, எங்களை பேசுங்க, தவறு செஞ்சால் பேசுங்க. நீங்கள் எங்களை பேசும் பொழுது தான் அதில் நாங்கள் சில தவறுகள் செய்திருக்கோமான்னு யோசிப்போம். விளங்குதா? எல்லாருமே இங்கே எல்லாருமே தெரிஞ்சவர்கள் கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து நம்ம தவறு செஞ்சிருந்தால் அதை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் நிவர்த்தி செய்து கொள்வோம். கட்டாயமாக வாங்க, எதிர்கருத்துக்கள் இருக்கணும், நாகரிகமான கருத்துக்களை வாங்க. உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருப்பேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாய்.